ஹாய், என்னுடைய பேர் ஐஸ்வர்யா. அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு நான் இயூ சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னா யூரோப்பில் என்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் அதிகமாக நமக்கு அவைலபிளாக இருக்குது, அதாவது ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் ஐடி தவிர என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் என்னுடைய சேனலில் யூரோப் பற்றி, இங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை பற்றி, நிறைய அவைலபிள் ஜாப்ஸ் பற்றி, ஜாப் மார்க்கெட் பற்றி நிறைய வீடியோஸ் போடுறேன். ஸோ உங்களுக்கு இந்த தலைப்பில் ஆர்வம் இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஐடியில் என்னென்ன ஃபேமஸான ஒரு அதிகமாக அவைலபிளாக இருக்கக்கூடிய ரோல்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ரோல்ஸ் என்னென்னா சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் மேபி ஜூனியர் லெவல்லேருந்து சீனியர் லெவல் வரைக்கும், அப்புறம் architects, data scientist, cyber security ஃபீல்டில், அப்புறம் என்ஜினியர்ஸ் க்ளவுட் பிளாட்ஃபார்மில், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோல்ஸ் வந்து அதிக முக்கியத்துவம் அதிக டிமாண்டில் இருக்குது. இந்த மாதிரி ரோல்ஸ் வந்து அதிகமாக இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ரோல்ஸாக இருக்குது அப்படின்றதுனால அதிகமாக நான் இயூ சிட்டிசன்ஸும் அப்ளை பண்ணக்கூடிய வகையில் இருக்கும். எந்த மாதிரி கண்ட்ரீஸில் இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குன்னு பார்க்கலாம். ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸ், அயர்லாண்ட் இவங்க எல்லாருமே இந்த கண்ட்ரீஸில் நான் இயூ சிட்டிசன்ஸ் இந்த மாதிரி ரோல்ஸுக்கு அப்ளை பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நெக்ஸ்ட் salary என்ன ரேஞ்சில் இருக்கும்? About forty five to hundred K இந்த மாதிரி ரோல்ஸுக்கு இருக்கும், டிபெண்டிங் ஆன் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரோல்ஸ்க்கு நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன வெப்சைட்ஸ் மூலியமாக நீங்கள் யூரோப்பில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்ன அப்படின்றத ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவையும் மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஸோ that இந்த ரோல்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது அந்த வெப்சைட்டில் நீங்கள் தேடி பார்க்கலாம். நம்பர் டூ, ஹெல்த் கேர் டொமைனில் நிறைய வேலை வாய்ப்புகள் எஸ்பெஷலி யூரோப்பில் இருக்குது. ஸோ என்னென்ன ரோல்ஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னு பார்க்கலாம். First nurses, doctors, physiotherapist, lab technicians அப்படின்ற நான்கு முக்கியமான ரோல்ஸுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த கண்ட்ரீஸில் இருக்குன்னா Germany, Sweden, Norway and France இந்த மாதிரி கண்ட்ரீஸில் அதிகமாக இந்த மாதிரி ரோல்ஸுக்கு ஓப்பனிங்ஸ் இருக்குது. நான் இயூ சிட்டிசன்ஸுக்கு இது ஓப்பனா அப்படின்னா இருக்கு. ஆனால் நீங்கள் டெஃபினட்டாக உங்களுடைய யூஜி அண்ட் பிஜி நீங்கள் வேற கண்ட்ரியில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை இந்த கண்ட்ரியில் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும். ஸோ நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் வந்து இங்கே சேமாக வந்து வெரிஃபை பண்ணினோம் அப்படின்னா அந்த டிகிரி உங்களுக்கு இங்கே வேலிடாக இருக்கும். நீங்கள் இந்த நாடுகள்லேயே படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. டேரெக்டாக நீங்கள் இந்த கண்ட்ரீஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், வேலை பார்க்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஹெல்த் கேர் டொமைனில் டெஃபினட்டாக லாங்குவேஜ் அப்படின்றது B one, B two or C one லெவலில் எதிர்பார்ப்பாங்க. ஸோ எந்த நாட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த நாட்டுடைய மொழியை நீங்கள் படிக்கணும். ஜெர்மனாக இருக்கலாம், இல்லை டச்சாக இருக்கலாம், ஸ்பானிஷ், எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிந்திருப்பது அவசியமாக இருக்கும். அண்ட் salary வந்து about thirty thousand to eighty thousand per year கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு ஆவரேஜ் இருக்குது. இது வந்து எக்ஸாக்டாக உண்மையான்னு எனக்கு தெரியல, பட் இதுதான் ஆவரேஜாக எனக்கு கிளாஸ் டோரில் காட்டுச்சு. ஸோ இந்த டொமைனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். பட் நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து இப்போ இந்த டொமைன்ல அதிகமான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதுனால லாங் ப்ராசஸாக இருந்தாலும் உங்களுக்கு இவென்ச்சுவலா அது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ப்ராசஸாக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூன்றாவது, என்ஜினியரிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய roles and some skilled trading work இருக்கும்ல, அந்த மாதிரி சில வேலைகள் என்னன்னு சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க், மெக்கானிக்கல் இல்லை சிவில் இன்ஜினியரிங், அப்புறம் solar technician, wind windmill technician, electricians, welder, இந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இங்கே தேவைப்படுது. அண்ட் இந்த என்னென்ன கண்ட்ரீஸ்லனா ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரீஸும் in Europe, especially Germany, Austria, Denmark, Netherlands, இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல இந்த ரோல்ஸுக்கு அதிகமாக தேவைப்படுது. பட் இந்த ரோலுக்கும் நான் ப்ரீவியஸ் ஹெல்த் கேர் மாதிரி சொன்ன மாதிரி இங்கேயும் லாங்குவேஜ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க எல்லாருமே லோக்கல் மக்கள் அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால உங்களுக்கு மொழி தெரிந்தால் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஸோ பேசக்கூடிய வகையில சி ஒன் அப்படின்ற லெவலுக்கு நீங்க வந்து படிச்சிருக்கணும். அண்ட் உங்களுடைய ப்ரொஃபிஷியன்சி இதுக்கு வந்து நீங்க ஆல்ரெடி டிப்ளமோ ஒரு வொகேஷனல் சர்டிஃபிகேட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து இங்க கன்வெர்ட் பண்ணி இதுக்கு வேலிடேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எளிமையா இந்த ப்ராசஸ் இருக்கும். ஆர் நீங்க ஆல்ரெடி இங்க படிக்கிறீங்க இதுக்கு ரிலேட்டடா அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ salary ரேஞ்ச் வந்து almost thirty five K to seventy five K per year கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு ஆவரேஜ் வேல்யூவாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நான் இயூ அப்ளிகன்ஸும் வந்து அப்ளை பண்ணலாம். இயூ சிட்டிசன்ஸ் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு ரிக்குவயர்மெண்ட்டும் கிடையாது. ஃபோர்த் ரொம்ப முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியில நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஃபினான்ஸ் அண்ட் பிஸ்னஸ் ரிலேட்டடான ஜாப்ஸ். இதுக்கு ரிலேட்டடான ரோல்ஸ் என்னவா இருக்கும்னா financial analyst, accountant, business analyst, supply chain experts, இல்லை இந்த மேனேஜ்மெண்ட், ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி டொமைனில் இருக்கக்கூடிய எல்லா வேலை வாய்ப்புகள் அண்ட் ரிலேட்டட் டு ஃபினான்ஸ் இதில் அதிக டிமாண்ட் இருக்கு. எந்த கண்ட்ரீஸ்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Luxembourg, Germany, Netherlands, Belgium, Denmark. So இது எல்லாமே வந்து நான் இயூ சிட்டிசன்ஸுக்கும் ஓப்பனாக இருக்கு. எஸ்பெஷலி நீங்க இதுக்கு ரிலவெண்ட்டான சர்டிஃபிகேஷன்ஸ் பண்ணிருக்கீங்க, பிஎம்பி பண்ணிருக்கீங்க, இல்லை சிபிஏ பண்ணிருக்கீங்க, அண்ட் உங்களுக்கு அந்த அந்த ஊர் லாங்குவேஜும் நல்லா தெரியுது, அண்ட் உங்களோட இங்கிலீஷ் லாங்குவேஜும் ரொம்ப ப்ரொஃபிஷியண்ட்டாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதிக டிமாண்ட் இருக்கும். இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும் பொழுது, குளோபலி ரெக்கக்னைஸ்ட் சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும் பொழுது உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி டொமைன் மூலியமா என்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் இது வந்து ரொம்ப ஹைலி பெய்டான ஒரு கேட்டகரின்றதுனால இங்க salary ரேஞ்ச் வந்து about forty K to hundred and ten K வரைக்கும் இந்த இந்த ஸ்ட்ரீம்ல ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரிலையுமே ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஜாப்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். So big four country companies வந்து இந்த எல்லா கண்ட்ரீஸ்லையுமே இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அண்ட் ஆல்ரெடி ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக லோக்கல் லாங்குவேஜ் உங்களுக்கு தேவை, spoken proficiency. So B one, B two or C one லெவலில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரோல்ஸ்ல இந்த கண்ட்ரீஸ்ல வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
அடுத்து இந்த டொமைன்ல வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்மள மாதிரி நான் இயூ சிட்டிசன்ஸுக்கு இருக்கிற மேஜர் ப்ராப்ளம் லாங்குவேஜ் தான். இது என்ன டொமைன் அப்படின்னா sales and marketing and customer support. So இதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ரோல்ஸ் வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி இருக்கு, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்காங்கன்றதுனால எப்படி இருக்கும்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லை எஸ்இஓ ஸ்பெஷலிஸ்ட், அப்புறம் கஸ்டமர் சப்போர்ட், இந்த மாதிரி ரோல்ஸ்லாம் இருக்கும். எங்க இருக்கு அப்படின்னா எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லயும் இருக்கு, especially Germany, Denmark, Netherlands, Ireland, Spain. இதுவும் நான் இயூ சிட்டிசன்ஸுக்கு வந்து அவைலபிளாக தான் இருக்கு. பட் மேஜர் இஷ்யூ வந்து லாங்குவேஜ் தான். ஸோ எந்த கஸ்டமர் ரிலேட்டடான ஒரு ரோலாக இருந்தாலும் டெஃபினட்டாக அந்த ஊர் லாங்குவேஜ் நமக்கு வந்து பேச தெரியணும். ஈவன் பேங்கிங் ரிலேட்டட் ரோல்ஸுக்கு இந்த ஃபினான்ஸில் வந்து நான் பேங்கிங் ரோல்ஸும் கூட இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். அங்கேயும் உங்களுக்கு வந்து ஸ்போக்கன் ப்ரொஃபிஷியன்சி அந்த லோக்கல் லாங்குவேஜில் இருக்கணும் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயும் இருக்கணும். ஸோ உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷி ப்ரொஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா இந்த டொமைனில் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஈவன் தோ உங்களுக்கு ஐடி ரிலேட்டடாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி ஃபீல்டில் நீங்கள் டெஃபினட்டாக அப்ளை பண்ணலாம். சிக்ஸ் சிக்ஸ்த் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீல்டு பற்றி நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அது என்ன டொமைன் அப்படின்னா டீச்சிங் அண்ட் எஜுகேஷன். ஸோ டீச்சர்ஸுக்கு அதிகமான டிமாண்ட் இருக்குது. ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் அவ்வளோவா டீச்சர்ஸ் வந்து இங்கே இல்லை அப்படின்றனால, ஷார்ட்டேஜ் ஆஃப் டீச்சர்ஸும் இருக்குன்றதுனால நிறைய நான் இயூ சிட்டிசன்ஸை எப்படியாவது ப்ரிஃபர் பண்ணணும், வர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்கிலீஷ் டீச்சர்ஸ் இல்லை இந்த ஸ்டெம் டெக்னாலஜி இருக்குல்ல, engineering ஒரு maths or any anything related to STEM, அந்த டீச்சர்ஸ். அதுக்கப்புறம் சைல்டு கேர் ஒர்க்கர்ஸ், அதாவது சின்ன பசங்களெல்லாம் வந்து கேஜி, நம்ம ஊர்ல கேஜி அனுப்புற மாதிரி கீட்டாக்கு அனுப்புவாங்கல்ல, ஸோ அவங்கள டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய சைல்டு கேர் ஒர்க்கர்ஸ், இது எல்லா டொமைனுக்குமே வந்து ஆட்கள் தேவைப்படுது. இது ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரிலையுமே இருக்கு. ஆனா மேஜரான ஒரு விஷயம் என்னன்னா யூஸ்வலா இதுக்கு வந்து இயூ சிட்டிசனை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது எதனாலன்னு தெரியல, ஆனா இந்த மாதிரி ரோல்ஸுக்கு வந்து இயூ சிட்டிசன் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க சிட்டிசனா இருக்கீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் இருக்கலாம். பட் ஸ்டில் நீங்க டெஃபினட்டா ட்ரை பண்ணலாம். இங்க உங்களுக்கு உங்களுடைய எஜுகேஷனை இங்க வந்து நீங்க குவாலிஃபைடா இருக்கீங்க அப்படின்றது ப்ரூவ் பண்றதுக்கு உங்களுடைய பேக்ரவுண்ட் எஜுகேஷனை நீங்க இங்க ஈக்குவேட் பண்ணி நீங்க வச்சுக்கணும். அண்ட் உங்களுக்கு டெஃபினட்டா இங்கிலீஷும் தெரியணும் அண்ட் உங்களுடைய அந்த ஊர் லாங்குவேஜும் தெரியணும். Because parents கிட்ட நீங்க பேசணும், பசங்க கிட்ட நீங்க இன்ட்ராக்ட் பண்ண போறீங்க. ஸோ அதனால உங்களுக்கு உங்களுடைய லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி ரொம்ப ரொம்ப நேச்சுரலா இருக்கணும், நேட்டிவா இருக்கணும். salary ரேஞ்ச் வந்து அப்படின்றது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, but thousand five hundred to three thousand five hundred per month அப்படின்னு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு எக்ஸாக்டான அமௌண்ட் அப்படின்னு தெரியல. இது இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க டீச்சிங் பேக்ரவுண்ட்ல ஆல்ரெடி ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இங்க எளிமையா கிடைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருக்கும் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ்ல. இப்போ ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அங்க மோஸ்டா வந்து இன்டர்நேஷ்னல் மக்கள் தான் இருப்பாங்க. அதாவது வெவ்வேறு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய மக்கள் தான் அங்க, ஸ்டூடெண்ட்ஸ் தான் அங்க படிப்பாங்க. ஸோ அங்க உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் தெரியலனா கூட மேபி உங்களை வந்து அவங்க ஹையர் பண்ண வாய்ப்பு இருக்கு if you have previous teaching experience. So உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இடங்கள்லையும் என்ன எக்ஸாக்ட் ப்ரொசீஜர் அப்படின்னு அந்தந்த கண்ட்ரிக்கு தகுந்தாற் போல அப்ளை பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணலாம். செவன்த் ரொம்ப முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரி. இது ரொம்ப பூமிங்கான இண்டஸ்ட்ரி. அண்ட் இப்போ ட்ரம்ப் வந்து சில விஷயங்கள்னால இந்த இண்டஸ்ட்ரியில தான் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. அது என்ன அப்படின்னா கிரீன் எனர்ஜி அண்ட் சஸ்டைனபிலிட்டி. என்னதான் ட்ரம்ப் வந்து அது வேண்டாம், அந்த காசெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொன்னாலும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாருமே வந்து green energy and sustainable ways of லிவிங்காக அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி அவங்க கம்பெனிஸ் நிறைய வந்து ஒர்க் பண்றாங்க. இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ரோல்ஸ் வந்து environmental engineers, planners, technicians, consultants நிறைய பேர், ஈவன் பிஸ்னஸ் அனலிஸ்ட்லாம் தேவைப்படுது. ஸோ இதுக்கு தேவையான சில சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த சர்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதிக டிமாண்ட் இருக்கும். அண்ட் என்னென்ன கண்ட்ரீஸ்ல இதுக்கு ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்னா Germany, Denmark, Sweden, Finland, Norway, எல்லா நார்வேயன் கண்ட்ரீஸ்லையும் இதுக்கு ஓப்பனிங்ஸ் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய மேஜர் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல மேஜர் எனர்ஜி அண்ட் சஸ்டைனபிலிட்டி ரிலேட்டடான கம்பெனிஸ் எல்லாருமே வந்து ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு டெஃபினட்டாக இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு பேக்ரவுண்ட் இருக்குன்னா நீங்கள் டெஃபினட்டாக அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு வரும்பொழுது இந்த ஃபீல்டுலேயும் படிக்கிறாங்க. ஸோ that இதுக்கு ரிலேட்டடாக அவங்க டேரெக்டாக இங்கே வேலை பார்க்கலாம் அப்படின்றதுனால ஈவன் தோ யூஎஸ் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ இல்லையோ, இதுக்கு ஃபண்ட் இருக்கோ இல்லையோ, கிரீன் எனர்ஜி அண்ட் சஸ்டைனபிலிட்டி ரிலேட்டடான ரோல்ஸ் வந்து டெஃபினட்டாக அதிகரிக்க தான் போகுது. இப்போ இருக்கக்கூடிய டெம்பரரி பொலிட்டிக்கல் சினாரியோ அப்பாற்பட்டு இதுக்கு ரிலேட்டடான ஓப்பனிங்ஸ் இனிமேல் டெஃபினட்டாக இன்க்ரீஸ் தான் ஆகும். அண்ட் இதுவுமே வந்து ரொம்ப ஹைலி ஸ்கில்டான ஒரு ரோல் அப்படின்றதுனால இதுவும் high paying technology. So forty K to about one twenty K per year provide பண்ணுற salary ரேஞ்சில் தான் இந்த ஃபீல்டும் அமைந்திருக்கு. இந்த வீடியோவில் செவன் இம்பார்ட்டன்ட் இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் நான் இயூ சிட்டிசனாக இருந்தீங்கன்னா என்னென்ன ரோல்ஸ் வேலை இருக்குது அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா என்னென்ன வெப்சைட் மூலயமா நீங்கள் இந்த ஜாப்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பாருங்க. இதில் முக்கியமான விஷயம், இந்த எல்லா விஷ எல்லா கண்ட்ரீஸ்லையும் நீங்கள் வேலை பார்க்கணுன்னா உங்களுக்கு வீசா வேணும். ஸோ அது நீங்கள் டிபெண்ட் வீசாவாக இருக்கலாம், இல்லை ஒர்க் வீசாவாக இருக்கலாம். உங்களுக்கு அந்த கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கோங்க. இது எல்லா டீட்டெயில்ஸும் நான் ப்ரீவியஸ் வீடியோவில் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. இதில் பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயம், நிறைய ரோல்ஸ்க்கு வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் தவிர அந்த கண்ட்ரியோடைய லாங்குவேஜ் கேட்குறாங்க. ஸோ சைடில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, லாங்குவேஜ் படிக்கணுன்ற ஆர்வம் இருக்குன்னா டெஃபினட்டாக அந்த லாங்குவேஜ் லேர்னிங் எக்ஸ் ப்ராசஸையும் சைடில் ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ that அதுவே உங்களுக்கு ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் மாதிரி ஆகும். உங்களுக்கு இந்த டிரான்சிஷன் பீரியட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூரோப்பில் நிறைய கண்ட்ரீஸில் இந்த கரண்ட் பொலிட்டிக்கல் பீரியட்ல கூட நிறைய கண்ட்ரீஸ், நிறைய கம்பெனிஸ் வந்து நிறைய ஓப்பனிங்ஸ் இன்னும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு போன டூ த்ரீ இயர்ஸை விட இப்போ மறுபடியும் ஓப்பனிங்ஸ் அதிகரித்து கொண்டு தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த கண்ட்ரியில் ஓப்பனிங்ஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் எந்த மாதிரி ரோலுக்கு வேலை தேடுறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஓப்பனிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக நான் பின் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை take care and bye bye.